நல்லா சூப்பரா கிளீனா இருந்ததுங்க. ஒரே நாள் விஜய் வந்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டோட நிலைமையை நீங்களே பாருங்களேன். சரி, இந்த டேமேஜஸ்க்கெல்லாம் யாரு காசு கொடுக்கறது? தொண்டர்கள் செய்த டேமேஜுக்கான அந்த ஃபைனை தலைவர் ஏத்துக்கிட்டு இதெல்லாம் சரி செய்வாரா? நீங்க தான்.
ஹலோ வாய்ஸ், இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பதில் சொல்லணும், அந்த வகையில் தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது பாருங்கள், திமுக கிவா எவ்வளவுத்துக்கு முட்டு கொடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு முட்டு கொடுத்து தான் வச்சுட்டு இருக்கா. இதுவே டிஎம்கே துணை முதல்வர் உதயநிதி விமான நிலையத்துக்கு வந்திருந்தாருன்னு வைங்க, இந்த சேதமெல்லாம் ஆயிருக்கும்னு வைங்களேன். இப்படி ஆயிருக்காது, ஒரு கதைக்கு வைங்க. அப்படி ஆகி இருந்தா எப்படி முட்டு கொடுத்துப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு துணை முதல்வர், ஒரு கட்சியோட துணை முதல்வர், அதுவும் பிரபல்யமான கட்சியோட துணை முதல்வர் வரும்போது இப்படி ஏர்போர்ட்டில் சேதங்கள் வரும்னு காவல்துறைக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். காவல்துறை தான் அதுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பாக கொடுத்துருக்கணும். பாதுகாப்பு காவல்துறை கொடுக்க தவறிட்டாங்க அப்படின்னு பழியை தூக்கி யார் மேலே போட்டிருப்பாங்கன்னா காவல்துறை மேலே போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் இப்போ நீங்கள் பாருங்க, பழைய அவ்வளவுமே ஏதோ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தான் ஸோ அவ்வளோத்தையுமே செஞ்சது செஞ்சதாகவும் அவர்கள் தான் எல்லா குற்றமும்ன்ற மாதிரியும் பழியை தூக்கி அங்கே போட்டிருக்காங்க. இந்த ந நடந்தது ஒன்று தான், பழியை இப்போ போடுறது ஏன்னா அவங்களுக்கு தெள்ள தெளிவாகவே விளங்குது. டிவிகே என்றது கட்சி தமிழகத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வளர்ந்துட்டாங்க, இனி வளர்றதுக்கு இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ஆட்சி அமைக்கிறது டிவிகே தான் அமைக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு இப்போ இருநூறு இந்த ஊபிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருநூறுவாய்க்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்து இப்படியெல்லாம் கதைங்க, இப்படியெல்லாம் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்னு சொல்லி திமுக காரர்கள் செய்கிற வேலையால் இந்த உங்களுக்கு என்ன பேர் சர்மிளான்னு நினைக்கிறேன். நான் ஏன் இப்படி ஒருமையில கதைக்கிறேன்னா இவளுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து கதைக்கிறோன்றது இது இல்லை இல்லை இவ்வளோ விட இது இதை விட ரொம்ப நாகரிகம் இல்லாமல் கதைக்கணும்னு பார்க்குறேன். இது சோசியல் மீடியான்றதுனால கொஞ்சம் பார்த்து நிறைய பேர் பார்க்குறதுன்றனால கொஞ்சம் தெளிவாக நல்ல நல்ல மாதிரி கதைக்கிறேன். இவளுக்கெல்லாம் மண்டையில் ஒரு வெறி பிடிச்சிருக்கு. திமுக திமுகவை அழிக்கிறதுக்கு டிவிக்கே வந்துருச்சு. இந்த டி டிவிக்கே வளர விடக்கூடாதுன்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே தான் இந்த இருநூறு ஊபிஸ்க்கு எல்லாத்துக்கும். சரியா?